எந்தே மாமா எந்தே மாமா நீங்கள் புள்ள வளர்த்து வச்சுக்கு பாருங்களே எப்பா. எந்தேன் எந்தேன் இது கலபலையாகி கொண்டு கலபலையாகி கொண்டு விஷயத்துக்கு செல்லுங்களே தடமாறாம. இந்த நோம்பு துறக்கத்துக்கு ரோல்ஸ் எல்லாம் பொரிச்சா ரோல்ஸ் எல்லாம் தீஞ்சி. அப்போ சாறு கிளம்பி கொண்டு அங்கே தடமாறு இங்கே தடமாறு ஆக்கி கொள்ளையில அவிச்சு கொள்ளையில பிள்ளைகளுக்கு நோம்பு பிடிச்சி கொள்ளையில. இப்போ நாலஞ்சு நாளாக இதே கூத்து தான். சரி, எங்கட மகளுக்கு சமையல் வேலையெல்லாம் கொளுத்தியா தெரியுமே. அவ ஏ குக்கரி கிளாஸ் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எல்லாம் போயிட்டு ரோல்ஸா பேட்டிஸா கட்லஸா எல்லாமே சும்மா அசத்தி போடுவாவே. அசத்த போகிறது யாருன்னு சொல்லி எங்கட மகள் தான். இனி அவருக்கு செய்யலுமே இனி அப்படியா சான்ஸ் இல்லை. மகளுக்கு ஆக்க தெரியுமா? மகள் ஆக்கத்துக்கு வீட்டில் இல்லை. மகள் இல்லையா? சமையல் வேலை செய்யறதுக்கு மகள் இல்லை. இப்போ மூணு நாலு நாளாக வீட்டில் இல்லை உங்களோட மகள். புள்ளையிலும் நானும் கஷ்டப்பட்டு ரோல் தீஞ்சி போகுது. அங்கே சாறு காக்கணும். பெரிய கூத்து நோம்பு நாளே இந்த பொம்பளை செஞ்ச வேலையை பாருங்களே. சரி, எங்கே போய்த்து சொல்லு? எங்கே போய்த்து அந்த அந்த விஜய் நோம்பு தொடக்க வச்சியாமே இந்தியாவில். இது அடுத்து விட்டு இந்த சுபைர தாத்தாவையும் கூட்டிக்கொண்டு எங்கிட்ட பொஞ்சாய் போய்த்து இந்தியாவுக்கு நோம்பு தொடக்கத்துக்கு. இந்தியாவா?
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட தளபதியை பார்க்க அந்த இஃப்தாருக்காக வேண்டியா வந்தோம். எங்களோட தளபதி சிஎம் ஆகணும். நாங்கள் அதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவோம். எங்களோட ஸ்டைலில் துவா கேட்போம். எங்களோட தளபதி சிஎம் ஆகணும்.
ஆன்னு சொல்லி இப்போ வாய பிறந்தது வேலை இல்லை. அவ அங்கே விஜயோட ஃபேன் கேலாம் ஃபேன் கேலாம் சிரிசிலே நீங்கள் விஜயோட படத்தை போட்டு காட்டி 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 நின்றுட்டு இப்போ தடமாறவானம். ஆ விஜய பார்க்கவா? சும்மா இல்லை போய்த்து பத்து லட்சம் மட்டும் சல்லியாக எடுத்து கூட தான் போயிட்டு. பத்து லட்சத்தை எடுத்து போய்த்தா அது எப்படி எவ்வளோ தெரியும்? அது செல்லு மோர் தென் டென் லேக்ஸ் my செலவழிஞ்சு சொல்லி.
It's altogether ten lakhs for four people.
நானும் அவன் உம்ராக்கு போவச்ச சல்லி பத்து லட்சம். உம்ராக்கு போகாம விஜய பார்க்க போயிட்டு இந்தியாவுக்கு. சரின்னு வைத்துட்டு ஸ்ரீலங்கா வந்தா போதும், நீங்களும் அவங்களும் துள்ளாத மனமும் துள்ளுமே. துள்ளாத மனமும் துள்ளுவா? அப்போ நீங்களும் அப்படி கேஸ் ஒன்று தானேனா? அப்போ மகள்
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.